நம்ம நிறைய மாங்காய் ஊறுகாய் ரெசிபி பார்த்துருக்குறோம். இதில் வந்து அந்த காலத்தில் ஃபேமஸான அடை மாங்காய் ஊறுகாய். அதுக்கு மாங்காயை எடுத்து நல்லா கழுவிட்டு நடுவே கொட்டையை விட்டுட்டு ரெண்டு சைடு அந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் ரொம்ப உப்பு ஊற்றக்கூடாது. பாருங்க, இந்த அளவுக்கு காட்டுறேன். அந்த அளவுக்கு எடுத்து உள்ளுக்குள்ள வச்சிருங்க. ஒரு பக்கெட்டுக்குள்ளையோ இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்தில் அப்படியே நிமித்தி நிமித்தி வச்சு அடுக்கி வச்சு அப்படியே மூடி வச்சுட்டீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு ஊறி இருக்கும். அப்போ எடுத்து தட்டில் எடுத்து வச்சு காய வைங்க. கீழே அடியில் இருக்கிற தண்ணியை ஊற்றுறாதீங்க, அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அது காய வச்ச உடனே மறுபடியும் எடுத்துக்கொண்டு வந்து அதே தண்ணிக்குள்ள வச்சு மூடி வச்சிருங்க. குளிக்க விட்டு மறுநாள் அதே மாதிரி எடுத்து காய வைங்க. எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போடுங்க. அதே மாதிரி நாலு நாளைக்கு காய வச்சிங்கன்னா அந்த தண்ணியை உறிஞ்சிரும். நாலு நாள் சென்றதும் நல்லா இந்த அளவுக்கு வந்துடும், காஞ்சி வந்துடும், பக்குவமாக இருக்கும். பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. உள்ளுக்குள்ள வந்து சாம்பு பிடிக்காது, ஒன்றும் பண்ணாது. இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கோங்க. ஒரு பக்கெட்டில் போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். கஞ்சி கூழ் இதுக்கெல்லாம் தயிர் சாதம் மோர் சாதத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து பாரம்பரியமான ஊறுகாய். அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதுக்கு வந்து எண்ணெய் பொடி ஊறுகாய் பொடி எதுவுமே தேவையில்லைங்க. கொஞ்சம் உப்பு மட்டும் இருந்தால் போதும். செம்மையான ஊறுகாய் வருஷத்துக்கும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. டாட்டா பாய்.